தமிழகத்திற்கான நீரை விடுவிக்க முடியாது என கர்நாடக அரசு கூறுவது மிகவும் அதிர்ச்சி அளிப்பதாக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கூறியிருக்கிறார். இவ்விவகாரம் குறித்து விவாதிக்க நாளை அமைச்சர் துரைமுருகன் தலைமையில அனைத்து சட்டமன்ற கட்சி தலைவர்கள் கூட்டம் நடைபெற உள்ளதாகவும் அவர் கூறியிருக்கிறார். அதில் அனைவரையும் ஆலோசித்து சட்ட வல்லுநர்களின் கருத்தை கேட்டறிந்து அடுத்த கட்ட நடவடிக்கையானது எடுக்கப்படும் என்று கூறியிருக்கிறார். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் அவருடைய அரசியல் ரீதியான காய்களை நகர்த்தி வரும் நிலையில முதல் அரசியல் மாநில மாநாட்டை திருச்சியில செப்டம்பர் அல்லது நவம்பர் மாதத்துல நடத்தவும், ஒரு மாநில மாநாடு, 4 மண்டல மாநாடு, 10 மாவட்டங்கள்ல பொதுக்கூட்டங்களை நடத்தவும் திட்டமிட்டிருப்பதாக தகவலானது வெளியாகியுள்ளது. மேலும் மக்களை சந்திக்கும் வகையில 100 சட்டமன்ற தொகுதிகளில் நடைப்பயணம் செல்லவும் அவர் முடிவெடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. மருத்துவமனையில முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் அனுமதிக்கப்பட்டிருந்த காலத்துல நடந்த சம்பவங்கள் குறித்து சிபிஐ விசாரணை கோரும் வழக்குல தமிழக அரசு பதிலளிக்க உயர்நீதிமன்றம் ஆணையிட்டுள்ளது. அதிமுக பிரமுகர் ராம்குமார் தொடுத்த வழக்குல மரணம் குறித்து புலன் விசாரணை நடத்த ஆறுமுகசாமி ஆணையம் பரிந்துரைத்தும் அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என்றார். இதை விசாரித்த நீதிமன்றம் அரசு பதில் தர உத்தரவிட்டு வழக்கை 2 வாரம் ஒத்திவைத்திருக்கிறது. காவேரி விவகாரத்துல தமிழகத்திற்கு தண்ணீர் தர முடியாது என்ற கர்நாடக அரசு நிலைப்பாட்டிற்கு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கடும் கண்டனத்தை கூறியிருக்கிறார். காவேரி நீரை திறக்க மறுப்பது தமிழக விவசாயிகளை வஞ்சிக்கும் செயல் என்றும் உச்சநீதிமன்ற தீர்ப்பை கர்நாடக அரசு மீறி வருவதாகவும் அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். மேலும் விவசாயிகளின் நலனை பாதிக்கக்கூடிய செயல்களை தமிழக அரசு ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்ட பிறகு அவர் குறித்து சமூக வலைதளத்துல ஒரு தகவலானது பரவி வருகிறது. ஆருத்ரா நிதி நிறுவன மோசடி விவகாரத்துல பாதிக்கப்பட்டோர் சார்பில் அவர் பஞ்சாயத்து பேசியதாகவும் அப்போது ஏற்பட்ட தகராறே கொலைக்கு முக்கிய காரணம் என்றும் அதில் கூறப்பட்டிருக்கிறது. ஆனால் இதை மறுத்துள்ள ஆம்ஸ்ட்ராங் ஆதரவாளர்கள் போலீஸ் திட்டமிட்டு வதந்தி பரப்பி வருவதாக குற்றம் சாட்டியிருக்கின்றனர். காவேரியில் வினாடிக்கு 8000 கன அடி நீர் திறந்துவிடும் கர்நாடகாவின் முடிவை தமிழ்நாடு ஏற்கக்கூடாது என்று ராமதாஸ் அவர்கள் கூறியிருக்கிறார். தமிழகத்திற்கு கர்நாடகா திறந்துவிட வேண்டிய நீரின் அளவை உறுதி செய்ய வேண்டும் என கூறிய அவர், தமிழ்நாட்டிற்கு வினாடிக்கு 20,000 கன அடி வீதம் நீர் திறக்க ஆணையிடக் கோரி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர சட்ட ரீதியிலான நடவடிக்கையை தமிழக அரசு மேற்கொள்ள வேண்டும் எனவும் வலியுறுத்தியிருக்கிறார். அதிமுக முன்னாள் அமைச்சர் எம்.ஆர். விஜயபாஸ்கர் முன்ஜாமீன் கேட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். ரூபாய் 100 கோடி நில அபகரிப்பு புகாரில் சிக்கி தலைமறைவாகியுள்ள எம்.ஆர். விஜயபாஸ்கருக்கு முன்ஜாமீன் வழங்க கரூர் நீதிமன்றம் மறுத்துவிட்டது. வழக்கினை சிபிஐடி போலீசார் விசாரித்து வரும் நிலையில கைது நடவடிக்கையில இருந்து தப்பிக்க தற்போது அவர் உயர்நீதிமன்றத்தை நாடியிருக்கிறார்.
பசி போக்குவதன் மூலம் அறிவுமிக்க சமூகமாக மாணவர்களை வளர்த்திருப்பதாக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பெருமிதத்தை தெரிவித்திருக்கிறார். திருவள்ளூரில் காலை உணவு திட்டத்தை தொடங்கி வைத்த அவர் பள்ளி மாணவர்களின் இடைநிற்றலை இத்திட்டம் தவிர்த்திருப்பதாகவும் பசிப்பிணி போக்கும் பணி அரசுக்கும் பொருந்தும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். பெண்கள், குழந்தைகள், இளைஞர்கள் முன்னேற்றத்திற்கு பாடுபடுவதில் மிக மகிழ்ச்சி அடைவதாகவும் அவர் கூறியிருக்கிறார். பாரத ஸ்டேட் வங்கி நுகர்வோருக்கு அளிக்கும் நிதி அடிப்படையிலான கடன் விகிதங்களை கடந்த மாதம் 15ஆம் தேதி அதிகரித்த நிலையில மீண்டும் 5லிருந்து 10 புள்ளிகள் உயர்த்தி இருக்கிறது. இது இன்று முதல் அமலுக்கு வந்துள்ளது. இதையடுத்து எஸ்பிஐ அளித்த MCLR உடன் இணைக்கப்பட்ட வீடு, தனிநபர் கடன்களுக்கான வட்டி உயர்கிறது. இது அக்கடன்களை திருப்பி செலுத்தும் தவணைகளை மேலும் அதிகரிக்க செய்யும். கடந்த வாரம் ஏறுமுகத்தில் இருந்த தங்கத்தினுடைய விலை இன்று சற்று குறைந்துள்ளது. அதன்படி சென்னையில 22 கேரட் ஆபரண தங்கத்தினுடைய விலை சவரனுக்கு ரூபாய் 160 குறைந்து ஒரு சவரன் ரூபாய் 54,280க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிராம் தங்கத்தினுடைய விலை ரூபாய் 20 குறைந்து ரூபாய் 6,785க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சில்லறை வர்த்தகத்தில் வெள்ளியினுடைய விலை கிராமுக்கு 30 காசுகள் குறைந்து ஒரு கிராம் 99 ரூபாய் 70 பைசாவிற்கு விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் இது மாதிரியான அரசியல் தகவல்களையும் செய்திகளையும் தெரிந்து கொள்ள தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி.